ஃபைவ் இயர்ஸாக ஃபர்டிலிட்டி Treatment பண்ணிட்டு இருக்கேன் மேம். இந்த ஃபைவ் இயர்ஸில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் கதை இருக்கா?
ஸோ இந்த ஃபைவ் இயர்ஸாக இந்த ஃபர்டிலிட்டி Treatment பண்ணும்போது ஆஹ், நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ் இருக்குது. என்னன்னா ஆஹ், இன்னைக்கு எல்லா விதமான ஆஹ், மக்களையும் பார்க்குறோம். ஒரு சில பேர் லைக் டுவெண்ட்டி இயர்ஸ் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இருக்கும், பட் இத்தனை நாள் கன்சீவ் ஆயிருக்க மாட்டாங்க. But they won't blame each other. ஒருத்தர் ஒருத்தர் அவங்க ப்ளேம் பண்ணிக்க மாட்டாங்க, உங்களுக்கு தான் ப்ராப்ளம், எனக்கு தான் ப்ராப்ளம்னு. இத்தனையும் ட்ரை பண்ணிட்டோம், நீங்கள் இப்போ ஏதாவது அஹ், எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறவங்க இருக்காங்க. பட் வந்து ஒரு ஒரு ஒன் இயர் கூட ஆயிருக்காது கல்யாணம் ஆகி, பெரிய ப்ராப்ளம் இருக்காது. பட் அவங்க வந்து நினச்சிட்டு இருப்பாங்க the other person is only at problem அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேம் கேம் மாதிரி, உங்களால தான் இத்தனை நாள் ஆகலை, என்னால தான் ஆகலை, இந்த மாதிரி அஹ், அந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறவங்களும் நம்ம முன்னாடியே சண்டை போட்டுக்கிறவங்களும் நிறைய இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து அதான் சொல்கிறேன் பாருங்க, இது ஃபிசிக்கல் ப்ராப்ளமை விட இந்த ஃபர்டிலிட்டி இஷ்யூஸில் இந்த மென்டல் அவங்கள வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அவங்களுக்கு இந்த ஜேர்னியை எப்படி ஸ்மூத்தாக கொண்டு போகிறது, இதில் தான் நாங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா ஆஹ், நம்ம வந்து அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ங்கிறது கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பட் அவங்கள இதை வந்து தொடர்ந்து ஆஹ், கொஞ்ச நாள் அதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு அந்த சக்ஸஸ் கொடுக்குற வரைக்கும் ஆஹ், நம்மளும் அவங்களோட சேர்ந்து அந்த ஜேர்னி பண்ண வேண்டியதாக இருக்கும். Because ஒரு நாள் கன்வின்ஸ் ஆயிடுவாங்க, ஓகே இதுதான் எனக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு. அடுத்த நாள் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, ஏன் இப்படி பண்ணணும், எனக்கு ஏன் நார்மலாக ஆக மாட்டேங்குது, ஏன்னா ஏன் Treatment எடுக்கணும், இப்படி எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அசஸ் பண்ணும்போதே எதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம், எந்த ப்ராப்ளமை நம்ம ஈஸியாக கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதை நம்ம கிளியர் கட்டாக நம்ம டிஃபைன் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு சொல்லலாம், பாருங்க இது வரைக்கும் நம்ம பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல, த்ரீ to சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நம்ம மற்ற வழி எல்லாமே ட்ரை பண்ண போகிறோம், அதில் ஆகலை அப்படிங்கும்போது தான் நம்ம அடுத்த ஸ்டெப் போக போகிறோம். இதே ஒரு சில பேருக்கு if there is a clear cut problem, ஒரு கிளியர் கட்டாக ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து பாருங்க நீங்கள் இது எவ்வளோ நாள் ஆனாலும் எடுத்து தான் ஆகணும் Treatment, ஸோ அதனால ஏர்லியர் the better, இதை வந்து இப்படி மாற்ற முடியாது, ஸோ அதனால இது இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி தான் நம்ம பிரிக்கிறோம். ஸோ இதில் இப்போ எப்படி ஆயிட்டாங்கன்னா எல்லாரும் நிறையா அவங்களே நிறைய சென்டர்ஸ்க்கு போகிறாங்க. என்ன சொல்கிறது, விண்டோ ஷாப்பிங் மாதிரி டாக்டர் ஷாப்பிங் வந்து போகிறாங்க. இது நான் தப்புன்னு சொல்லலை. சி நம்ம ஒரு ப்ராடக்ட், நம்ம என்ன ப்ராடக்ட் நம்ம கடையில் வாங்குறோம் அப்படிங்கிறனாலும் ஒரு ரெண்டு இடத்துல நம்ம பார்த்துட்டு வாங்குறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பழக்கமாக இருக்குது. ஸோ அது பார்க்கலாம், இல்லைன்னு சொல்ல. பட் அது எவ்வளோ ரெலவெண்ட்டாக இருக்குது, நம்ம பண்ணிட்டு இருக்கிற ட்ரீட்மெண்ட்க்கு அது ரெலவெண்ட்டாக இருக்குது. ஸோ இடத்துல வந்து they will talk of நிறைய டெக்னாலஜி, இந்த டெக்னாலஜி எங்ககிட்ட லேட்டஸ்ட்டாக இருக்குது, அந்த டெக்னாலஜி இருக்குது.
சி, என்ன டெக்னாலஜி இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. எல்லாருக்கிட்டேயும் இன்னைக்கு ஓரளவுக்கு வந்து எல்லா சென்டர்ஸில் எல்லா இடத்துலையுமே வந்து எல்லா டெக்னாலஜியும் அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து அந்த டெக்னாலஜி நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம ஒரு கார் வாங்குறோம், ஃபஸ்ட் டைமாக ஒரு கார் வாங்குறோம், ஃபஸ்ட்டாக ஒன்று பழகுறோம் அப்படின்னா இருக்கிறதுலே எக்ஸ்பென்சிவ் காரோ இருக்கிறதுலே சொஃபஸ்டிகேட்டட் காரையோ நம்ம போய் வாங்கி ஓட்டினோம்னா sometimes we may get upset also, why did I pay so இவ் இந்த காருக்கு ஏன் நம்ம இவ்வளோ பணம் செலவு பண்ணோம்? ஸோ டெக்னாலஜி பயங்கரமாக இருக்கலாம், பட் அது நம்மளுக்கு தேவையா அப்படிங்கிறதுல தான் வந்து இன்னைக்கு கன்ஃபியூஷன் இருக்கு. மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா best டெக்னாலஜின்னு போயிட்டோம்னா அப்போ வந்து it has to come இல்லையா அப்படின்னு நினைக்கிறோம். பட் நம்மளுக்கு அது தேவையே இருக்காது. சில சமயத்தில் சிம்பிள் டெக்னாலஜிலே நம்ம வந்து கன்சீவ் ஆயிட முடியும். ஸோ இது வந்து நிறைய இன்னைக்கு கப்புள்ஸ் கிட்ட கன்ஃபியூஷன் இருக்கு. இன்னுமே இந்த ஃபர்டிலிட்டி ஃபீல்டில் நிறைய மித் இருக்கு. மித் இன் the sense சொல்றது, கூட்டமாக இருக்கிற டாக்டரு இல்லை கூட்டமாக ரொம்ப டைமே இல்லாத டாக்டர் வந்து நம்மளுக்கு நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் நம்புறாங்க இன்னைக்குமே. அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன், I am not against it, நான் இல்லைன்னு சொல்ல. பட் சில சமயத்தில் நிறைய பேர் இருக்கும்போது எல்லாருமே ஹியூமன் பீயிங்ஸ் தான், டாக்டர்ஸுமே ஹியூமன் பீயிங்ஸ் தான். டூ மெனி திங்ஸ் இருக்கும்போது சம்டைம்ஸ் ஒரு எல்லாத்தோடதும் எல்லாமே கரெக்டாக பண்ண முடியாது. So we may also miss something. So அதனால நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எது வந்து கொஞ்சம் ஈஸியாக, என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ரெலவெண்ட்டாக ரிலையபிளாக இருக்காங்களோ அவங்கள செலக்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். சரி, நான் அதான் சொல்கிறேன், என்ன செலக்ட் பண்ணணும் அப்படி சொல்லலை, நான் சொல்கிறேன் அவங்க உங்களுக்கு பக்கமாக எது வந்து சி இந்த ஃபர்டிலிட்டி ஜேர்னிங்கிறது நம்ம ஏதோ ஒன்ஸ் போயிட்டு அதோட நம்மளுக்கு என்ன சொல்கிறது எவ்ரி திங் is ஓவர்னு சொல்கிற மாதிரியான விஷயம் இல்லை. So it has to be multiple visits. So அந்த மல்டிபிள் விசிட்ஸ் வந்து நம்மளுக்கு போகிறதுக்கு முடியணும். அதே மாதிரி அந்த அவங்களுக்கும் அந்த நம்மளுக்கான டைமையும் ஸ்பேஸையும் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருக்கான்னு பார்த்து நம்ம போகிறது பெட்டர். டெக்னாலஜி வைஸ் எல்லார்ட்டையும் டெக்னாலஜி இருக்கும், பட் அது நம்மளுக்கு வேணுமா அவன் அது வந்து பார்க்கணும். இன்னைக்கு நிறைய பேர் இப்படி இருக்காங்க, நான் வந்து இவ்வளோ பணம் வேணாலும் கொடுத்துட்றேன், எனக்கு ஏதோ ஒன்று இம்மீடியட்டாக பண்ணுங்க. ஸோ இது டைம் மணி வச்சு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ அது எப்படி ஃபிக்ஸ் பண்ண முடியும்னா நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, ஸோ அந்த ப்ராப்ளம் எப்படி அட்ரஸ் ஆகுது, அது வந்து கரெக்ட் கரெக்டபிள் ப்ராப்ளமா இல்லை வந்து நம்ம மாற்றினா அது மாறுமா? ஸோ இது இந்த மாதிரி ஒரு ஒரு டாக்ல தான் அது கொண்டு போக முடியும். ஸோ இன்னைக்கு நிறைய பொண்ணுங்க ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நம்ம யாருக்கா டெஸ்ட் டியூப் பேபின்னு சொன்னாலே பயந்துக்குவாங்க. இன்னைக்கு வந்து அப்படி இல்லை. பீப்புள் are asking, Two months I want to conceive. So அதுக்குள்ளே நீங்கள் எனக்கு அஹ், ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஸோ டெஸ்ட் டியூப் பேபி ஆனாலும் பரவாயில்ல, நான் இன்ஜெக்ஷன் போட்டுக்கணுமா போட்டு, நான் என்ன Treatment வேணாலும் எடுத்துக்கிறேன். ஸோ இதை திருப்பியும் டைம் ஃப்ரேம்குள்ளே நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. It is better that நான் ஹெல்த்தியாக ப்ரெக்னென்ட் ஆகணும், அதுக்கு என்ன வழி இருக்குது, what are the problems I have, திருப்பி இதை உட்கார்ந்து இதை வந்து அசஸ் பண்ணி அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் போகிறது பெட்டர். சம்டைம்ஸ் தேவையில்லாத ஓவர் ட்ரீட்மெண்ட்டை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ரெண்டு மாதம் விட்டால் நார்மலாகவே கன்சீவ் ஆயிடுவாங்க. பட் சி ஐவிஎஃப்ஏ டெஸ்ட் டியூப் பேபியே பண்ணாலும் கன்சீவ் ஆக மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே இருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி சொல்லணும்னா, there is a there was a couple, ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்தாங்க, வெரி நைஸ் கப்பிள். ஸோ நிறைய Treatment ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, பட் டிடன்ட் கன்சீவ். ஸோ வந்தாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் லைன் Treatment எல்லாமே பண்ணோம். பொறுமையாக வருவாங்க, ஒவ்வொரு தடவையுமே இது பண்ணுவாங்க. ரெண்டு பேர் ரொம்ப தின்னாக இருப்பாங்க, பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கும், அவங்களோட கவுண்ட் எல்லாமே நார்மலாக இருக்குது. ஆனால் எதுவுமே ப்ரெக்னென்சியே வரல. அதுக்கப்புறம் we started doing I U I. அப்புறமே வந்து மேடம் அதுலேயுமே ரிசல்ட் வரல. ஸோ அவங்களே வந்து நாங்கள் பேசாமல் ஐவிஎஃப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு I V F also was done. So அந்த எம்ப்ரியோஸ் வச்சிருந்தோம். பட் அதுக்கப்புறமே வந்து அந்த எண்டோமெட்ரியம் வந்து அவ்வளோ சரியாக வராமல் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ இந்த மீன் வாயில அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ப்ரெக்னென்சி வந்து is going on well with no problems. So this can happen. இது என்னன்னா, this can happen in unexplained infertility, எந்த பெரிய ப்ராப்ளம் இல்லாதவங்க, பட் அவங்க டைம் போகுது, எல்லாரும் கேட்குறாங்க, அதுக்கோசரமே Treatment எடுத்தவங்க நார்மலாக கன்சீவ் ஆயிட்டாங்க. ஸோ மக்கள் வந்து இதை இதை எப்படி பார்க்குறாங்கன்னா, சரி பாரு அவங்க வெயிட் பண்ணாங்க, அவங்க நார்மலாக கன்சீவ் ஆயிட்டாங்க. பட் இது எல்லாருக்குமே நடக்குமான்னு கேட்டால் சில பேருக்கு நடக்காது. ஏன் நடக்காதுன்னா, சில பேருக்கு பர்டிகுலர் ப்ராப்ளம் இருக்கும். அந்த பர்டிகுலர் ப்ராப்ளம் அட்ரஸ் பண்ணாதான் ப்ரெக்னென்ட் ஆவாங்க. ஸோ எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் கம்பேர் பண்ணி சம்டைம்ஸ் நம்ம தான் கஷ்டப்பட்டுக்குவோம். ஸோ ஸ்டோரீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. பட் ஈச் பேஷண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்ப்பேன்னா, ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஒவ்வொரு கப்பிளும் at the end of the day எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அவங்கக்கிட்ட கற்றுக்கிறதுக்கு எனக்கு கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கதா செய்யுது. Thank you.